ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செலவு பண்ண போகிற ஒவ்வொரு செலவுலேருந்து நீங்கள் வந்து சேமிக்கலாம். இந்த ஆப் மூலயமா நீங்கள் வந்து பே பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு தடவை நீங்கள் பே பண்ணும்போது பே பேக் உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட்டு வந்து ஒரு நூறுரூவாய்க்கு, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதுனா நூறுரூபாய்க்கு பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ரூபா வந்து கமிஷன் இருக்குது. இவங்க என்னென்ன கடை கூட வந்து இவங்க கம்பெனி வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குதோ அந்த கடையில் நீங்கள் வந்து பே பண்ணிங்கன்னா பொருள் வாங்கிட்டு உங்களுக்கு கேஷ்பேக் இருக்குது. நல்ல ஒரு சூப்பராக சூப்பரான ஆப் ஃப்ரெண்ட்ஸ் அது. நீங்கள் வந்து சு சாதாரணமாக ஒரு பொருளை வாங்கினா உங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. ஆனால் இதில் இந்த ஆப்பில் நீங்கள் வந்து ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கும் உங்களுக்கு பேபேக் கிடைக்கிது. இந்த ஆப்குள்ளே போய் நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்ணலாம், இதில் என்னென்ன நமக்கு பெனிஃபிட் இருக்குது எல்லாமே நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கும் நீங்கள் கேஷ்பேக் இருக்குது உங்களுக்கு. அது ஃப்ரெண்ட்ஸ், அதனுடைய ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் வரும். இதில் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்க ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் மொபைல் நம்பர் கொடுத்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்தால் என்டர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தடவை நீங்கள் சைன் அப் ஃபஸ்ட் டைம் நீங்கள் சைன் அப் பண்ணி முடிச்சோன்னே இருபத்தி ஏழு ரூபா உங்களுக்கு கேஷ்பேக் கிடச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அந்த கேஷ்பேக்கு இருபத்தி ஏழு ரூபா அந்த வாலெட்டில் ஆட் ஆகிடும். இங்கே பாருங்கள், இதனுடைய என்டர்பேஸ் ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ மொபைல் ரீசார்ஜ் நான் கிளிக் பண்ணுறேன். மொபைல் ப்ரீபெய்டு இருக்குது, டிடிஹெச் இருக்குது. மொபைல் ப்ரீபெய்டில் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா அஞ்சு பர்சன்ட் வந்து உங்களுக்கு கமிஷன் இருக்குது. நூறுரூவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் அஞ்சு ரூபா இருக்குது. ஹோம் பேஜில் பாருங்கள், அப்படியே கி வவுச்சர் இருக்குது. வவுச்சரில் இங்கே பாருங்கள், அப்புறம் இன்சூரன்ஸ் இருக்குது, க்ரோசரி இருக்குது. எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து உங்களுக்கு பேபேக் பேபேக் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த இது பாருங்கள், இது வர கம்மிங் சூனாக இருக்குது. கிராண்ட் கேஷ்பேக்கு எழுபத்தஞ்சு ரெண்டு சதவீதம்னு போட்டிருக்குது. அது கீழே வந்தீங்கன்னா நியர்பை வந்து என்னென்ன கடை இருக்குதோ அது எல்லாமே வந்து இவங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கிற கடை ஷோ ஆகிட்டு இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே முப்பத்தி ஆறு சதவீதம் கேஷ்பேக்கு, இங்கே பதினெட்டு சதவீதம், இங்கே பதினெட்டு, இதில் வந்து ப முப்பத்தாறு சதவீதம். எத்தனை கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது, நமக்கு பக்கத்தில் எது இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏறக்குறைய அறுநூற்றி நாற்பது மீட்டர் கிட்டே இருக்குது. இப்படி எல்லாமே வந்து கீழே அப்படியே வந்தீங்கன்னா எல்லா கடையும் வந்து நியர்பை இருக்கிற எல்லா கடையும் வந்து உங்களுக்கு ஷோ ஆகிட்ருக்கும். அது நீங்கள் அதில் எந்த கடையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த கடையை கிளிக் பண்ணிவிட்டு காசு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதில் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம் மணி. இல்லை டைரெக்டாக ஜிபே மூலியமாகவோ அல்லது ஃபோன்பே மூலியமாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். பே பண்ணி முடிச்ச முடித்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளேயே அந்த கேஷ்பேக்கு உங்களுக்கு உங்கள் வாலெட்டில் வந்து ஆட் ஆகிடும். வவுச்சர் இருக்குது பாருங்கள். இந்த வவுச்சர் செக்ஷனில் போய் நீங்கள் வவுச்சரை பார்த்துக்கலாம். க்ரோசரி பர்ச்சேஸ் பண்ணும்போது கிடைக்கிது, என்னென்ன இதில் பெனிஃபிட் இருக்குதுன்னு எல்லா எல்லா ஆஃபரும் அவைலபிளாக இருக்குது. அது இது இங்கே பாருங்கள், கீழே வந்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. பக்கம் அக்கம் பக்கத்தில் என்ன இருக்குது, இது வந்து ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டரில் இருக்குது. ஃபஸ்ட்டு உள்ளது பார்த்தாக்கா இது ஜஸ்ட் வந்து ஏழு எழுநூறு மீட்டரில் இருக்குது. இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதில் வந்து இந்த ஆன்லைனில் நீங்கள் ஷாப்பிங் பண்ணும்போது அதுலேயே வந்து உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கிது. இதிலே சொல்லிருக்காங்க பர்ச்சேஸ் அண்டு பே your, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பில்லை வந்து இந்த ஆப்பில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா பதினஞ்சு ஒர்க்கிங் டேஸில் வந்துடும். இதுதான் இவங்க இங்கே தான் இந்த கம்பெனி கூட வந்து டைஅப் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ இங்கே பாருங்கள், அடிடாஸ் இருக்குது, நிறையா நிறைய கம்ப் கடை, நிறைய பேர் கூட இவங்க வந்து டைஅப் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்புறம் ஈவெண்ட்ஸ் இருக்குது, அப்புறம் யூட்டிலிட்டி பில்லு, இன்சூரன்ஸு. இன்சூரன்ஸ் நீங்கள் வந்து இதன் மூலியமாக பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பே பேக் இருக்குது. குரோசரி, ஸ்வீட்ஸு, இந்த மூணாவதாக உள்ள இந்த ஆப்ஷனில் வந்தீங்கன்னா இந்த கேட்டகிரி, அந்த கேட்லாக் கேட்டகிரி என்னென்ன கேட்டகிரி இருக்குது எல்லா கேட்டகிரியும் நீங்கள் பார்த்துக்கலாம். டெய்லி நீட்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், ரெண்டு புள்ளி நான் இப்போ ரெண்டு முக்கால் மீட்டர்கிட்ட இருக்கிற இந்த கடையில் போய் நான் பர்ச்சேஸ் பண்ணேன்னா ஏறக்குறைய முப்பத்தி ஆறு சதவீதம் எனக்கு கேஷ்பேக் இருக்குது. அதை அந்த பேஜில் தான் இப்போ நான் இருக்கிற அந்த மூணாவதாக உள்ள அந்த சென்டர் பேஜில் இருக்குது பாருங்கள். ஃபுட் அண்டு ஃபுட் இருக்குது, ஃபேஷன் இருக்குது, ஹெல்த் அண்டு எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது ஃபர்னிச்சர் இருக்குது. ஒவ்வொரு இதுக்குள்ளே நீங்கள் போய் உங்கள் கேட்டகிரி நீங்கள் என்ன ப பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்களோ அந்த இதுக்குள்ளே போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடை ஷோவாகோ பக்கத்தில் உள்ள கடை ஷோவாகோ நீங்கள் அந்த கடையில் போய் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணாக்கா உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்காது. இது ஒரு நல்ல ஒரு கான்செப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இதில் நீங்கள் வந்து சும்மா தேவையில்லாமல் செலவு பண்ணி சேமிப்பு பண்ண முடியாமல் இருக்கோ, ஆனால் இதில் நீங்கள் வந்து பே பண்ணும்போது உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கிது. பாருங்கள் எவ்வளோ பாருங்கள், பா நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஓ ஹோம் பேஜில் நான் வந்துட்டேன். ஹோம் பேஜில் வந்த பிறகு பாருங்கள், இது நாலாவதாக உள்ளதில் வர ரெஃபரல் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ரெஃபரலுக்கும் வந்து உங்களுக்கு இருபத்தி ஏழு ரூபா கிடைக்கிது. உங்கள் நண்பர்களை இணைச்சாக்கா நீங்கள் அதை தமிழாக்கி கூட அவங்களுக்கு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் மூலிமா நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். உங்கள் வாலெட்டில் காசை ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் வந்து ஜிபே மூலியமாகவோ ஃபோன்பே மூலியமாகவோ பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதில் பே பண்ணலாம். நீங்கள் பே பண்ணும்போது கேஷ்பேக் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் சைன்அப் பண்ணி முடித்த உடனே வந்து இருபத்தி ஏழு ரூபா வந்து உங்களுக்கு கேஷ்பேக் வந்து இந்த ஆப்பில் ஆட் ஆகிட்டு இருக்கும். இந்த பாருங்கள், அந்த த்ரீ லைன்ஸில் வந்த பிறகு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ப்ரொஃபைல் செட்டிங்ஸ் இருக்குது, my wallet இருக்குது, இன்வைட் ஃப்ரெண்ட்ஸு அது பார்த்துட்டோம் நம்ம. அப்புறம் ஹிஸ்ட்ரி இருக்குது. அப்புறம் வந்து ரைஸ் டிக்கெட்டு, நீங்கள் வந்து டிக்கெட்டை வந்து ரைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்கணுமோ அதை உங்ககிட்ட கேட்கலாம். அது கான்டாக்ட் சப்போர்ட் இருக்குது, டுட்டோரியல் வீடியோ இருக்குது. நீங்கள் டுட்டோரியல் வீடியோவில் போய் பார்த்துக்கலாம். உங்கள் பேனரை வந்து ஆட் பண்ணுறதுன்னா ஆட் பண்ணிக்கலாம். பேனரை வந்து ரெடி பண்ணுறதுனா இதில் ரெடி பண்ணிக்கலாம். அது இந்த பாருங்கள் டுட்டோரியல்ஸ் இருக்குது. டுட்டோரியல்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் வீடியோ இந்த ஆப்பை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து தமிழ் லாங்குவேஜ்லேயே நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சிக்கலாம். அது நிறைய ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மற்ற மற்ற இதில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு பேபேக்கு கிடைக்காது. இந்த ஆப் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா பேபேக் கிடைக்கிது. அதுவும் வந்து மந்த்லி வந்து ஒரு இன்கமாக உங்களுக்கு வந்துடும். அது நல்ல ஒரு ஆப்பாக இருக்குது. அது இது ஹோம் பேஜில் இருக்கிறேன் நான் இப்போது. ஹோம் பேஜில் வந்த பிறகு எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு வந்து காசு இன்ஸ்டண்ட்டாக எடுக்கிறதுனா கூட எடுத்துக்கலாம். இல்லை அது வந்து அல்லது வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு பிறகு வந்து நீங்கள் உங்கள் இதில் வருதுன்னா கூட வர வச்சுக்கலாம். அது இதில் வந்து எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது இப்படி நிறைய ஆஃபர் அவை அவைலபிளாக இருக்குது. யூஸ் பண்ணி பாருங்கள் இந்த ஆப்பை. ஏனென்றால் இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம்.